சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகள் பனிரெண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். நீதிமான்களுடைய நினைவுகள் நியாயமானவைகள், துன்மார்க்கருடைய ஆலோசனைகளோ சூதானவைகள். ஆமென். பாருங்க, இன்னைக்கு கர்த்தர் என்கிட்ட கொடுத்த ஒரு வார்த்தை, துன்மார்க்கருடைய ஆலோசனைகளை குறித்து கர்த்தர் பேசினார். ஆமென். அப்போ துன்மார்க்கர் நம்மை சூழ்ந்து என்ன செய்ய தான் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இருக்க தான் செய்வாங்க. நம்ம வாழ்கிற இடத்துல, நம்ம போகிற வேலை ஸ்தலத்தில், எல்லா இடத்துலையுமே நம்மை சூழ்ந்து இந்த இப்படிப்பட்ட சில துன்மார்க்கர்கள், துன்மார்க்கமாய் வாழுகிற ஜனங்கள் இருப்பார்கள். அப்போ அவங்களுடைய ஆலோசனைகள் எப்படிப்பட்டது அப்படின்னு இங்கே ஆண்டவர் சொல்லியிருக்காருன்னா, சூதானவைகள், ரொம்ப சூது நிறைந்ததாக, கன்னிங்னஸோட அந்த ஆலோசனைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ அந்த ஆலோசனைகளுக்கு நாம் என்ன செய்து விடக்கூடாது, செவி கொடுத்து விடக்கூடாது. தாவீது சொல்லுகிறார், எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லுகிறார். அப்ப கர்த்தர் நமக்கு ஆலோசனை தருகிறவராக இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை கொண்டு, கர்த்தருடைய ஊழியக்காரர்களை கொண்டு, பைபிள் மூலமா ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறது நிமித்தமாக கர்த்தரே உங்களுக்கு என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆலோசனைகளை கொடுப்பார். ஆமென். அப்ப அந்த கர்த்தருடைய ஆலோசனை என்பது ரொம்ப முக்கியம் நம்முடைய வாழ்க்கையில. அப்ப துன்மார்க்கருடைய ஆலோசனைகளை நம்ம எடுக்கக்கூடாதுன்னு ஆண்டவர் இந்த நாளில் நம்மளுக்கு திருவுளம் பற்றுகிறார். சங்கீதம் ஒண்ணுல வந்து சொல்லப்பட்டிருக்கிறது, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப நம்ம துன்மார்க்கருடைய ஆலோசனையில நடக்கக்கூடாதுன்னு ஆண்டவர் நமக்கு தீர்மானமாக இன்றைக்கு சொல்லுகிறார். ஏனென்றால் இப்படிப்பட்ட துன்மார்க்கர்கள் நமக்கு நல்ல ஆலோசனைகளை கொடுப்பது போல என்ன செய்வார்கள் என்றால் கொடுப்பார்கள். அப்போ அவங்களுடைய ஜீவியத்தை நீங்க கண்ணோக்கி பார்க்கணும். அவங்க உண்மையிலே ஒரு நல்ல மார்க்கத்துல வாழ்றாங்களா இல்லை துன்மார்க்கமான வாழ்க்கை வாழ்றாங்களான்னு பார்த்து விட்டு அப்படிப்பட்டவர்களோடு நமக்கு ஐக்கியமே இருக்கக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அவர்கள் நம்மை சுற்றி இருக்கலாம், ஆனால் நம்முடைய ஐக்கியம் அவர்களிடத்துல இருக்கக்கூடாது. அப்படி ஐக்கியம் இருக்கிற பட்சத்துல என்ன செய்வாங்கன்னா, நம்முடைய காரியங்கள்ல அவர்கள் தலையிட்டு அவர்கள் சில ஆலோசனைகளை நமக்கு வழங்குவார்கள். அப்படிப்பட்ட ஆலோசனைகளை நாம் எடுத்துவிட கூடாது. ஏனென்றால் அவர்கள் உங்க நன்மைக்காக சொல்ல மாட்டாங்க. இருதயத்துல ஒரு கன்னிங்னஸை வைத்துக்கொண்டு, ஒரு சூதை வைத்துக்கொண்டு என்ன செய்வாங்கன்னா, உங்களுக்கு நல்லது சொல்வது போல, நல்லா நல்ல ஆலோசனைகளை வழங்குவது போல வழங்குவாங்க. அதனால இப்படிப்பட்ட அவர்களுடைய ஜீவியத்தை நீங்கள் கண்டு உங்க உங்களை நீங்க அவர்களுடைய பாதைகளுக்கு விலக்கி காத்து கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லி தருகிறார். ஆமென். அதற்கு பதிலாக கர்த்தருடைய பிள்ளைகள், உண்மையாய் ஜீவிக்கிற பிள்ளைகள், ஊழியக்காரர்கள் பைபிள் மூலமாக கர்த்தருடைய ஆலோசனைகளை ஜெபித்து கேட்டு பெற்றுக்கொள்வீர்களானால் கர்த்தருடைய ஆலோசனைகள் உங்களை இப்படிப்பட்ட துன்மார்க்கருடைய ஆலோசனைகளுக்கு எல்லாம் என்ன செய்யும், தப்புவித்து நடத்தும். கர்த்தர் உங்களை முடிவு மட்டும் அவருடைய ஆலோசனைகளை கொடுத்து நடத்த வல்லவராய் இருக்கிறார், ஆயத்தம் உள்ளவராய் இருக்கிறார். அதனால கர்த்தருடைய ஆலோசனைகளை மாத்திரம் பிடித்து கொள்ளுங்க. துன்மார்க்கருடைய ஆலோசனைகள் சூதுள்ளவைகளாக உங்களிடத்துல வரும். அதை எடுத்து நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, அதை செயல்படுத்தும் போது அதனுடைய பின்விளைவுகளை நாம் சந்திக்க வேண்டியதாக மாறிவிடும். கர்த்தர் உங்களை இந்த வார்த்தையின்படி ஆசிர்வதிப்பாராக. நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளில் நீர் ஆசிர்வதிப்பீராக. ஆண்டவரே, எங்களை சுற்றி இருக்கிற துன்மார்க்கர்கள் ஆண்டவரே கொடுக்கிற ஆலோசனைகளுக்கு நாங்கள் ஒருபோதும் செவி கொடுத்து விடாதபடிக்கு, அது நிமித்தமாக பின்விளைவுகளை சந்தித்து விடாதபடிக்கு தேவரே எங்கள் ஒவ்வொருவரையும் காப்பாற்றி நீரே எங்களுக்கு ஆலோசனைகளை கொடுத்து முடிவு மட்டும் நீர் எங்களை நடத்தி நடத்தி ஆசிர்வதிக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.